நடனத்தில் உண்மைகளை கண்டவர் அர்த்தம். இப்போ உண்மை விளக்கத்துல தூல நடனத்தை வச்சு நிறைய உண்மையை விளக்குறாருல்ல சார். இறைவனுடைய தூல நடனம் உண்மை விளக்கத்தில் தானே வருது. அதான் அவரும் சொல்றாரு, கூத்தன் குறியில் குணம்பல கண்டவர். குணம் என்ற சொல்லுக்கு உண்மைன்னு அர்த்தம். இறைவனுடைய புற நடனத்தில் தூல நடனத்தில் உண்மையை கண்டவர் ஒன்று. வரி இரண்டு, சாத்திரம் தன்னை தலைப்பெய்து நின்றவர்னா நூல்களை கற்று என்ன ஞானம் பெற்றவர்? அபர ஞானம் பெற்றவர். நூல்களை படிப்பதனால என்ன ஞானம் வரும்? அபர ஞானம் வரும். நூல்களை படிப்பதனால் வருவது அபர ஞானம்தான். சைவ சித்தாந்தப்படி எல்லா நூல்களுமே என்ன ஞானம்தான்? அபர ஞானம்தான். உயர் ஞானம் இரண்டாம், ஒன்று திருவருள், மற்ற ஒன்று அதனை தெளிய ஓதும் சிவாகமம். உமாபதி சிவம் சிவப்பிரகாசத்தில் சொல்றார், ஞானம் ரெண்டுங்கிறார். நூல்களை எல்லாம் ஒரு ஞானமாக சொல்றாரு, இறைவன் அருளை ஒரு ஞானமாக சொல்றாரு. நூல்களுக்கு எப்பவுமே என்ன பேரு தான்? அபர ஞானம். புரியுதா? அபர ஞானம் தான் எதற்கு வழிவகுக்கும்? பரஞானத்துக்கு வழிவகுக்கும். அபர ஞானத்துக்கு இன்னொரு பேர் தான் உபாய ஞானம். என்ன ஞானம்? உபாய ஞானம், உண்மை ஞானம். உபாய ஞானம் என்பது நூல்களால் வருவது, உண்மை ஞானம் என்பது பதிஞானம். அது யார் தருவது? இறைவன் தருவது. சாத்திரம் தன்னை தலைப்பெய்து நிற்பர்கள் என்பது அபரஞானம் பெற்றவரை குறித்தது. பார்த்திருந்துள்ளே அனுபோகம் நோக்கிடில். அதாவது மூன்றாவது வரி என்ன சொல்லுதுன்னா, அகத்திலே இறைவனை கண்டு அனுபவித்தால் ஆத்தன், ஆத்தன் என்றால் உறவினன் என்று பொருள். இறைவன் அவர் யார் இவ்வாறு அகத்திலே இறைவனை பார்க்கிறார்களோ அவர்களுக்கு உறவினனாகி இறைவன் இருப்பான். வேறாய் நிற்க மாட்டான், ஒன்றாய் நிற்பான், உடனாய் நிற்பான், எதாக நிற்க மாட்டான்? வேறாய் நிற்பான். இதான் செய்தி. மந்திரத்தை படிங்க. இறைவனுடைய புற நடனத்தை பார்த்து உண்மைகளை காண்கிறார்கள். சிலர் அபர ஞானத்தை பெறுகிறார்கள், சிலர் அகத்தே சிவபெருமானை அனுபவிக்கிறார்கள். அல்லது அனுபவித்து இறைவனுக்கு யாராகிறார்கள்? உறவாகிறார்கள். அப்படி உறவாகின்றவர்களுக்கு இறைவன் ஒன்றாய் உடனாய் நிற்கிறான். எதாக நிற்பதில்லை? வேறாக நிற்பதில்லை. அவர் சொல்ல வர்றது என்னன்னா, இறைவனை எங்க பார்க்க சொல்றாரு? உள்ள பாருங்க. புறத்தை பார்க்கிறது இருக்கட்டு, அதுவும் வேணும். சாத்திரம் படிங்க, அதுவும் வேணும். ஆனால் அதையெல்லாம் துணையாக கொண்டு எங்க பாருங்க? தேடி கண்டு கொண்டேன் என்று உள்ளே பாருங்க. அடுத்த மந்திரம், அடுத்த இதுல இந்த ரொம்ப முக்கியமான செய்தி, அதை எழுதினாதான் அடுத்த மந்திரத்துக்கு போக முடியும். முதல்ல இந்த மந்திரங்கள் எல்லாம் என்ன தலைப்பில் வருதுன்னு பார்க்கணும். நமக்கு இங்க என்ன தலைப்பு போட்டிருக்குது? திருமந்திர பாடல்கள்னு போட்டிருக்குது. ஆனா திருமந்திரத்துல என்ன தலைப்புல வருதுன்னு தெரியணும். திருமந்திரத்துல காலச்சக்கரத்துல வருது.
போன தடவை நமக்கு அதுல
ஆமா, திருமந்திரத்துல காலச்சக்கரத்துல வருது.
அதோட தொடர்ச்சி தான் நீங்க.
ஆமா, காலச்சக்கரத்தை இப்ப நம்ம ஞாபகப்படுத்தினாதான் இந்த மந்திரமே புரியும். இந்த மந்திரம் என்ன சொல்ல வருதுன்னா, நீங்கள் இறைவனுக்கு உறவினனாகி ஒன்றாய் உடனாய் இறைவன் உங்களோடு நிற்கின்ற நிலைக்கு நீங்க போயிட்டீங்கன்னா நீங்கள் காலத்தை வெல்லலாம்னு அர்த்தம். அது குறிப்பு எச்சம். குறிப்பெச்சம்னா அதுல சொல்லப்படாத செய்தி. இந்த மந்திரத்தில் சொல்லப்படாத செய்தி என்னது? நீங்க இந்த மாதிரி இறைவனை உங்களுக்குள்ள பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, இறைவன் ஒன்றாய் உடனாய் உங்களோட நிற்க ஆரம்பிச்சிட்டானா நீங்க எதை வென்று வாழலாம்? காலத்தை வென்று வாழலாம் என்பது பொருள். சரியா? இந்த ஆத்தனுமாகி அமர்ந்திடும் ஒன்றே. அதுல வேற ஏதாவது செய்தி உங்களுக்கு முக்கியமான செய்தி இருக்குதான்னு பார்க்கிறேன். சரி, பார்த்திருந்து உள்ளே, உள்ளே என்பதற்கு உரையில என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஆதாரங்கள்னு கொடுத்திருக்காங்க. பார்த்திருந்துங்கிறதுக்கு ரொம்ப அழகான பொருள் கொடுத்திருக்காங்க, பாவனைன்னு பொருள் கொடுத்திருக்காங்க. சிவாகமத்தின்படி பாவனை என்பது உண்மை. சிவாகத்தின்படி பாவனைங்கிறது உண்மைங்க, மறந்துடக்கூடாது. இப்போ நாம் வந்து உண்டதாக பாவித்தால் பசி போகாது, உண்டதாக நினைச்சாலும் பசி இருக்கும். ஆனால் சிவாகமத்தில் இப்போ இந்த சிவலிங்கத்தில் இறைவன் எழுந்தருளிட்டாருன்னு நீங்கள் பாவிச்சா நமக்கு அது என்ன நம்பிக்கையாகி விடுகிறது? சிவாகமத்தில் பாவனை என்பது உண்மை, கற்பனை அல்ல. அதனால தான் அதில் என்ன வார்த்தையை பயன்படுத்தினாராம்? அனுபோகங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாராம். அனுபோகங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாராம். இப்போ நீங்கள் வந்து என்னைய சொல்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்டதா நினச்சிக்கிடுங்க அப்படின்னா, சாப்பிட்ட அனுபவம் எனக்கு வந்தால் தானே நான் என்ன நினைப்பேன், உண்டா இல்லையா? சாப்பிட்ட அனுபவம் எனக்கு வராத போது என்ன செய்ய மாட்டேன். ஆனால் சிவாகமத்தில் அப்படி இல்லை, நீங்கள் பாவனை செய்தாலே அந்த அனுபவம் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். முக்கியமான செய்தி அதை இதில் பதிவு செய்கிறார் திருமூலர். அடுத்த மந்திரம், இரண்டாவது மந்திரம், சாற்றினோடு தலைப்பெய்து நின்றவர். அதாவது யோகிகள், முதல் வரிக்கான பொருள், யோகிகள் யோக பயிற்சியால் 100 ஆண்டு வாழ கற்கிறார்கள், 100 ஆண்டுகள் வாழ கற்றுக்கொள்கிறார்கள். வரி 2, அந்த பயிற்சி கைகூடும் போது 1000 ஆண்டு, 10,000 ஆண்டு, 100,000 ஆண்டு வாழ்கிறார்கள் யோகிகள். அப்படியே அவர்கள் யுகம் முடியும் வரை கூட வாழ்கிறார்கள். கடைசியில் சொன்னாரு, கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான யுகங்கள் கூட வாழ்கின்றவர்கள் இருக்கிறார்கள்.
இப்ப இவங்க எத்தனை வருஷம் வாழ்வாங்கிறதே யாருடைய விருப்பமா?
அது
அவர்களுடைய விருப்பங்கிறார். அவங்க தான் விரும்புவாங்கிறார். இப்ப புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன்னு இறைவன் திருவடிக்கு போறதை யார் தான் தேர்ந்தெடுத்தா?
அவர் தான்
திருநாவுக்கரசர் தான் தேர்ந்தெடுத்தார். இந்த யோகிகள் அவங்களுடைய ஆயுளை யாரே விரும்புகிறார்கள்?
அவங்களே
அவங்களே. திருமந்திரத்தில் அருணைவடிவேல் முதலியார் உரையில ஒரு குறிப்பு இருக்குது. யோகிகள் ஏன் இப்படி நிறைய நாட்கள் வாழ்றாங்க அப்படின்னா, 100 தடவை பிறந்து இறைவன் அடைகிறத ஒரே பிறவியில நம்ம வாழ்ந்து எல்லா சாதனங்களையும் முடிச்சுட்டு கிளம்பிடுவோம், அதனால அதிக ஆண்டுகள் வாழ விரும்புகிறாங்கன்னு ஒரு குறிப்பு இருக்குது.
ஒரே
மந்திரத்தை படிச்சு பாருங்க. சாற்றிடு 100 தலைப்பெய்து நின்றவர் காத்துடல் 1000 கட்டுற காண்பார்கள், சேர்த்துடல் 1000 சேர இருந்தவர் மூத்துடன் கோடி யுகமது வாமை. உரையில வந்திருக்குதா? 100 வருஷம் வாழ பழகுவாங்க. அதுக்கு சொல்லுங்க, 1000 வருஷம், 10,000 வருஷம், 100,000 வருஷம், யுக முடிவு வரை கோடிக்கணக்கான யுகங்கள் கூட வாழ்வாங்க. அடுத்த மந்திரம். அடுத்த இந்த மந்திரத்தில் நம்ம வந்து அந்த காலச்சக்கர பொருள் எடுக்கணும். அதாவது இந்த இரண்டு மந்திரத்தை சேர்த்து பொருள் பார்க்க சொல்றாங்க. முதல் மந்திரம் எப்படி தொடங்கிச்சு? கூத்தன் மந்திரத்துல சொல்லப்பட்டதை கடைபிடித்தால் இந்த சாற்றிடு 100 என்பது கைகூடும்னு அர்த்தம். ரெண்டுமே எதை வெல்வதை தான் சொல்லுகிறது? காலத்தை வெல்வதை தான் சொல்லுகிறது. அடுத்த மந்திரம் உகம் கோடி என்று தொடங்குகின்ற மந்திரம். ஒன்றாவது வரி என்ன சொல்லுதுன்னா, யோகத்தால் அளவற்ற காலம் வாழ்ந்து உடம்பு தளராமல் இருந்து உகங்கோடி கண்டும் ஒசிவரன் என்று. ஒசிவரனா தளராமல் அர்த்தம். இரண்டாவது வரி அகங்கோடி கண்டுள் அயலறக் காண்பார்கள். யோக காட்சியில் அளவற்ற பொருள்களை அவர்கள் காண்பார்கள். அளவற்ற பொருளை கருத்தாகவும் பொருளாகவும் காண்பார்கள் அர்த்தம். காண்பார்கள். அயலற என்பதற்கு என்ன பொருள்னா, அந்த அயலற என்று படிச்சீங்கன்னா பொருள் வராது. ரெண்டாவது வரியை படிங்க. அகங்கோடி
கோடி கண்டுள்
உள்ள சேர்த்து படிக்கக்கூடாது. கண்டு உள் அயல் அற அப்படி படிக்கணும். எப்படி படிக்க வேண்டும்? உள் அயல் அற. அதற்கு பொருள் என்னென்றால் அகம் புறம் கடந்த நிலைன்னு அர்த்தம். அகமென்றும் புறமென்றும் வரையறையின்றின்னு அர்த்தம். அதாவது சரியை என்ன வழிபாடுன்னு சொல்றோம்? புற வழிபாடு.
புற வழிபாடு.
கிரியை அகப்புற வழிபாடு. யோகம் அக வழிபாடு. ஞானம் அகம்புறம் கடந்த வழிபாடு. அந்த நிலைக்கு இந்த யோகிகள் போகிறார்கள் என்று பொருள். சரியா? மூன்றாவது வரிக்கான பொருள், மூன்றாவது வரியில் என்ன இருக்குது? சிவங்கோடி விட்டு செறிய இருந்தங்கு, அதாவது சிவத்தை கண்டு மற்றவைகளையெல்லாம் விட்டு, முன்னர் கண்ட உலகத்தை எல்லாம் விட்டு, உலக பற்றை விட்டு, செறிய என்றால் தியானத்தில் அர்த்தம். சிவனுடன் ஒன்றி இருத்தல், செறிதல்னா இறைவனுடன் ஒன்றி இருத்தல் அர்த்தம். கடைசி வரி, அந்த மூணாவது வரி நல்லா படிச்சு முடிங்க. சிவங்கோடி விட்டு செறிய இருந்து அங்குன்னு பிரிக்கணும். அங்கு குகங்கோடிங்கிறத எவ்வாறு பிரிக்கணும்? உகம் யுகம் என்ற பொருள்ல வரும். யுகங்கோடி கண்டு அங்கு உயர் உருவாரே. கடைசி வரிக்கு என்ன பொருள்னா, காலம் முடியும் போது எதையும் கடந்து போயிடுவாங்களாம், காலத்தையும் கடந்து போயிடுவாங்களாம்.
அந்த காலத்தை
இறைவனுக்கு என்ன பேரு?
காலம்
அப்ப இறைவனையே நினைந்து கொண்டிருக்கின்ற சிவமாம் தன்மை பெற்றவர்களுக்கு என்ன தன்மை? காலத்தை கடந்து செல்கின்ற தன்மையை அவர்கள் பெறுவார்கள் என்று சொல்லுகிறார். சரியா? கண்டு அங்கு உயர் உருவாரே என்று சொன்னார். உணவு வந்துட்டான்னு பார்த்தீங்களா? வந்தால் தானே நம்ம 1:30 மணிக்குள்ள சாப்பிட வைக்க முடியும். பார்க்க சொல்லுங்க, ஃபோன் பண்ண சொல்லுங்க. அடுத்த மந்திரம், நாலாவது மந்திரம், உயர் உருவார். வரி ஒன்றுக்கான பொருள் எழுதுங்க. உடல் பற்று விட்டு, அல்ல இல்லை, உடல் பற்று இருந்தும், உடல் பற்று இருந்தும் காலம் கடந்து மேல் செல்வார்கள். உயர் உருவார் உலகத்தொடும் கூடி. அதுதான் அந்த வார்த்தைக்கான பொருள். உடல் பற்றி இருக்குது, ஆனால் எதை கடந்து போறாங்க? காலத்தை கடந்து போறாங்க. அது எப்படி சார் சரியாக வரும் அப்படின்னு கேட்டா, யோகிகளுக்கு இன்னும் மார்க்கம் இருக்குது. என்ன மார்க்கம் இருக்குது?
ஞானமா
ஞான மார்க்கம் இருக்குது. யோகிகளுக்கு இன்னும் ஞான மார்க்கம் இருக்கிறது. புரியுதா? யோகி வந்து, நான் வேதாந்தம் படிக்கும்போது அந்த குரு சொல்லுவாங்க, ஞானிகள் யோகியாக இருக்கலாம், ஆனால் யோகிகள் யார் கிடையாது அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
ஞானி
ஞானிகள் யோகியா இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஆனால் யோகிகள் யார் கிடையாது.
ஞானி
ஆமாம், யோகிகள் அடுத்து யோகத்தை விட்டு எங்கே போகணும்? அதனால தான் அந்த திருமந்திர உரையில் அருணையார் சொல்லுவார், முத்திகாம யோகியா சித்திகாம யோகியான்னு கேட்பார். இந்த மாதிரி நிறைய வருஷம் கடந்து வாழ்றது என்பதே ஒரு வகையில் சித்தியில் உள்ள ஒரு ஆர்வத்தில் தான் அது அமையும். சித்தியில் ஏற்படக்கூடிய ஒரு ஆர்வம் தான், சித்தியில் வருகின்ற ஆர்வத்தில் தான் இந்த கடந்து வாழ்றதை விரும்புவாங்க. அந்த வீடும் வேண்டா விரலின் விளங்குவாருங்கிற இடத்துக்கு எப்போ வரும்போது தான் போக முடியும்? ஞான நிலைக்கு போகும்போது தான் வீடும் வேண்டா விரலின் விளங்குவாருங்கிற இடத்துக்கு போக முடியும். பார்க்கலாம். உலகத்தோடு கூடி பயனுறுவார் பல தாமறியாமல். ரெண்டாவது வரிக்கான பொருள், உடல் பெற்ற பயனை அறியார். பயனுறுவார் பல தாம் அறியாமல், உடல் பெற்ற பயனை அறியாமல் இருப்பதற்கு காரணம் அறியாமை.
மூன்றாவது வரிக்கான பொருள் செயலுருவார். செயலுருவார் என்றால் வினைகளை செய்வார். சிலர் சிந்தையில்லாமல் காலச்சக்கரத்தில் அகப்பட்டு அதை கடக்க முடியாமல் சிலர் வினையுள் சிக்குகிறார்கள். வினையில் சிக்குகிறார்கள். கடைசி வரி, கயலூர் கண்ணியை காணகிலாரே, அவர்களால் எனது அருளை பெற முடியாதுன்னு அர்த்தம். மீன் போன்ற கண்ணை உடைய அம்மையை காண முடியாதுன்னா எப்படி புரிஞ்சுக்கிடணும்?
அவர்களோட
அருளை பெற முடியாது என்று பொருள். அவர்கள் காலச்சக்கரத்தை கடந்து செல்ல முடியாது. அந்த நாலாவது மந்திரத்துக்கான பொருள் சொல்லி பாருங்க. உடல் பற்றி இருந்தும் காலங்கடந்து மேல் செல்வர்.
உடல் பற்றிருந்தும் காலம் கடந்து
செல்லலாம், அழகா செல்லலாம்.
உடல்
அதாவது பற்றி இருப்பது என்பது இறைவனை அடைவதற்கு தடையை தவிர வேறு எதற்கு என்ன கிடையாது, தடை கிடையாது. பற்றி இருப்பது இறைவனை அடைவதற்கு தான் தடை, வேறு சித்திகளை அடைவதற்கெல்லாம் என்ன கிடையாது, தடை கிடையாது. பயனுறுவார் பலர் தாமறியாமல், அதாவது உடல் பெற்ற பயனை அறியாமல் சிலர் இருக்கிறார்கள்.
உடல் பற்றி
காரணம் அவர்களுக்கு என்ன இருக்கிறது, அறியாமல் இருக்கிறது.
அறியாமை இருக்கிறது.
உடல் பெற்ற பயன் என்ன என்பதை காலையிலேயே நம்ம முதல் பாடத்தில் அதுதான் வந்தது. இருபா இருபத்திலிருந்து கூட ஒரு வரி சொன்னோம். மானுட பிறவிதானும் அதாவது ஆணிடத்து ஆடும், ஆணிடத்து ஐந்து ஆடும் அரண்பணிக்கார்.
வகுத்தது
சேக்கிழார் வரியும் சொன்னோம். ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமார். அந்த தாழ்மையாம் தன்மையோடும் சைவமாம் சமயம் சாரும் ஊழ்பெறல் அரிது சித்தியார்ல சொல்றார்.
சைவமாம் சமயம் ஊழ்வரல் அரிது.
எனவே உடல் பெற்ற பயனை அறிதல்ங்கிறதே ஒரு பெரிய விஷயம். உடல் பெற்ற பயனை அதுதான் அங்கமாலை. உடல் பெற்ற பயனை அறிதல் தான் என்ன மாலை? அங்கமாலை. அங்கமாலைக்கு வந்து நம்ம அங்கமாலையை அப்படி புரிஞ்சுக்கணும். கையை தந்தது கைகால் கூப்பி தொழில், கண்களை தந்தது எதுக்காக? வாயை வாழ்த்துவதற்காக தந்தார், நெஞ்சை நினைக்க தந்தார். இப்படி புரிந்து கொள்ளும் போதுதான் நமக்கு என்ன பயன் தெரிய ஆரம்பிக்கிறது? உடல் பெற்ற பயன் தெரியும். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும், இதெல்லாம் உடல் பெற்ற பயனை நாம் மறந்தா கூட நாம் புரிந்து கொள்வதற்காக திருமுறை ஆசிரியர்கள் என்ன செய்கிறாங்க, நமக்கு சொல்லுகிறார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சிலர் இந்த கால சக்கரத்தில் அகப்பட்டு கொண்டு காலச்சுழலை கடக்க முடியாமல் அதில் அகப்பட்டு வினைகளை ஈட்டுகிறார்கள். நம்மெல்லாம் இந்த எதில் சிக்கிறவங்க தான், காலச்சக்கரத்தில் சிக்கிறவங்க தான். புரியுதா? ரெண்டு வகை. ஒன்று, காலச்சக்கரத்தை வெல்றோம் வெல்லலங்கிறது ரெண்டாவது விஷயம். நாயன்மார்களைப் போல கடந்து போயிடணும் ஒன்று.
அல்லது யோகிகளைப் போல யோகம் செய்து 100 வருஷம் 1000 வருஷம் 10,000 வருஷம்னு எதை கடந்து போயிடணும்? காலத்தை கடந்து போயிடணும். நாமெல்லாம் எந்த சக்கரத்தில் சிக்கிறவங்க தான்? காலச்சக்கரத்தில் தான். பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம் வேலனாய் கழிந்த நாளும் மெலிமொடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன். திருநாவுக்கரசர் சொல்றார், சின்ன பையனாக இருந்து ஒரு ஏஜ் போச்சு, அதுக்கு ஒரு வாலிப வயசுல கொஞ்சம் வயசு போச்சு, வயசாகி தடி ஊன்றி காலம் போச்சு, எதே போச்சுங்கிறார் கடைசியில் காலமே. மற்றவா உனை, அதாவது பிறவா பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று அப்பர் சொல்றதையெல்லாம் சிவாய நம்ம நினைக்கணும். கயலூர் கண்ணியை காண இலாரே சிவாய நம. நிறைவு மந்திரம், ஒரே மந்திரத்தோட நிறைவு பண்றோம் நம்ம வகுப்பு நிறைவு. என்ன மந்திரம்? காண இலாதார் கழிந்தோடி போவார்கள். எத்தனாவது மந்திரம்? வரி ஒன்றுக்கான பொருள். வரி ஒன்றுக்கான பொருள் மேலே சொல்லப்பட்டபடி சாதனம் செய்யவில்லை என்றால் அம்மையினுடைய அருளை பெறாமல், முந்தன மந்திரம் அதைத்தான் சொல்லுது, அம்மையினுடைய அருளை பெறாமல் காலத்தின் வசத்தில் சிக்கிக் கொள்வார்கள். நம்மளாம் காலத்தின் வசத்தில் சிக்கிறவங்க தான்.
சார் அதுக்கு இப்படி வச்சுக்கலாம் சார்.
ஆ
இந்த மார்க்கண்டேயருக்கு வந்து யமன் உயிரெடுக்க வரும்போது இவர் தடுத்துறாரு.
ஆமா ஆமா ஆ உத்தரவு கொடுத்ததே இறைவன் தானே.
அப்போ யமன் கேட்குறாரு, நீ தானே கட்டளை போட்ட அவர் உயிரெடுக்க சொல்லி, நீ ஏன் தடுத்தா என்ன அப்படின்னா அவர் சொல்றாரு, மார்க்கண்டேயர் காலச்சக்கரத்தை தாண்டி சிவ தத்துவத்துக்கு அவர் இருந்தார், அவரை நீ பிடிக்க முடியாது.
ஆமா ம் ஆ அதுதான். ஆ பிடிக்க முடியாதா?
அவர் சிவ தத்துவத்தை காலத்தை வித்யா தத்துவத்தை தாண்டி சிவ தத்துவத்துக்கு போயிட்டாரு.
ஆமா ஆமாம், தாண்டி அங்கே போயிட்டார். ம்
நீ எப்படி உன்னோட லிமிட் தாண்டி என்கிட்ட வருவேன்னு
போக முடியும். மேடம் சொன்னது உங்களுக்கு அதை உள்வாங்கிக்கிட்டுறது இந்த இடத்துல முக்கியம். அதாவது நம்முடைய சைவ சமய வரலாற்றிலேயே காலத்தை வென்ற இடத்துல யார் மட்டும்தான் வர்றா? நமக்கு தெரிஞ்சு திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருக்கிறாரு. திருமூலர் 3000 வருஷம் இருந்ததா நம்ம பார்க்குறோம். ஆனால் 3000 வருஷத்துக்கு மேலே இல்லை யாருக்கு, என்றும் 16 இல்லை யாருக்கு? மார்க்கண்டேயருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்ம தத்துவம், ஆன்ம தத்துவத்துக்கு மேலே வித்யா தத்துவம், வித்யா தத்துவத்தில் தான் காலம் நீதி கலை வித்தை அராகம் புருடன் இருக்குது. இவர் தன்னுடைய சாதனத்தில் ஜீவன் முக்தராக எங்கே இருக்கிறாரு? சிவ தத்துவத்துக்குள்ளே இருக்கிறாரு. காலனுடைய அதிகாரம்லாம் அதுக்கு கீழே இருக்குது. அப்போ இறைவன் என்ன சொல்லுவார்? நீ எல்லா உயிரையும் பிடிக்கிறது கரெக்டு தான், ஆனால் மார்க்கண்டேயர் நீ நினைக்கிற தத்துவத்தில் அவர் இல்லை. அவர் எந்த தத்துவத்துக்குள்ளே இருக்கிறாரு? சிவ தத்துவத்துக்குள்ளே சிவமாம் தன்மை பெற்று இருக்கிற அவருடைய ஆயுளை நீ என்ன செய்ய முடியாது, காலகாலனாக இருக்கிற என்னை கடந்து நீ வந்து அவருடைய உயிரை பிடிக்க முடியாதுங்கிறது தான் அதில் சொல்லப்பட்ட செய்தி. அதைத்தான் மேடம் சொல்கிறாங்க. இறைவன்கிட்ட கேட்பார்ல, யமன் கேட்பார்ல, நீங்கள் தானே இந்த பணியை கொடுத்தீங்க. அப்போ இறைவன் இந்த பதிலை தான் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். இறைவன் இந்த பணியை பதிலை தான் சொல்ல முடியும். புரியுதா?
அதனால காலத்தை கடக்கிறதுனால
அந்த கடவுர் கடந்து போ, காலத்தை கடக்கிறது. அதனால அந்த கந்த புராணத்தில் மேடம் சொன்னதுனால சொல்கிறேன். கந்த புராணத்தில் ஒரு பாட்டு வரும். சிவபெருமான் யமன்கிட்ட பேசுவார், போற்றிடு தருமனை. யமன் எல்லா வேலையும் பண்ணிட்டு கடைசியில் சிவபெருமானை என்ன செய்ய ஆரம்பிச்சிருவான்? தென்னா இறைவனை போற்ற ஆரம்பிப்பான். அப்போ சிவபெருமான் சொல், போற்றிடு தருமனை புராரி நோக்கி, முப்புறத்தை எரித்த சிவபெருமான் பார்க்கிறார், நோக்கியேங்கிறார். புராரி நோக்கியே சாற்றிடுகின்றனன் தயங்கு கண்டிகை. யார் பக்கத்துலலாம் போகக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறார். தயங்கு கண்டிகை, என்ன கட்டியிருந்தா போகக்கூடாது? ருத்ராட்சம் கட்டியிருந்தா போகக்கூடாது. அப்போ ஒரு கேள்வி வரும், நீங்கள் எதையாவது சொன்னீங்கன்னா அப்புறம் ருத்ராட்சம் கட்டினவங்க யாருமே இறக்கலையான்னு கேட்கக்கூடாது. அப்படி அல்ல, என்ன மரணம் கிடையாது, அகால மரணம் கிடையாது. மரணத்தை அவர் விரும்பி ஏற்பார். அப்படித்தானே மேடம்? அதானே கரெக்டு.
மரணமில்லா பெருவாழ்வு.
மரணமில்லா பெருவாழ்வை அவர் அடைவார். திருநாவுக்கரசர் மாதிரி அவங்க கேட்டு போவாங்க. புரியுதா? போற்றிடு தருமனை புராரி நோக்கியே சாற்றிடுகின்றனன் தயங்கு கண்டிகை நீற்றொடு புனைந்தனை நினையும் நீர். நான் நினையுங்கிற வார்த்தை தான் முக்கியம். ருத்ராட்சம் கட்டிட்டதுனால மட்டும் கிடையாது. மேடம் மார்க்கண்டேயர் அங்கே தான் வர்றாரு. திருநீர் பூசிட்டதுனால மட்டும் கிடையாது, இந்த கண்டிஷன் அங்கே அப்ளை ஆகாது. நீற்றொடு புனைந்து எமை நினையும் நீரர்வா. யாரை நினைச்சுக்கிட்டே இருக்கணும்? என்னை நினைக்கிறான்னு தெரிஞ்சா பக்கத்தில் போகக்கூடாது என்று கந்தபுராணத்தில் மார்க்கண்டேயருடைய வரலாற்றில் சிவனால் யாருக்கு உபதேசிக்கப்படுகிறது? யமனுக்கு உபதேசம். பிறகு நமக்கு ஒரு பதிகம் இருக்குது, காலபாச திருக்குறுந்தொகை. அது முழுவதும் இதானே காலபாச திருக்குறுந்தொகை. பாடத்துக்கு வாங்க. எனவே அறிவில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் காலச்சக்கரத்தை வெல்ல முடியாமல் போகிறார்கள். இரண்டாவது வரிக்கான பொருள், ஊக்கம் இல்லாத காரணத்தினாலும் கற்றும் அறியாதவர்களாக இருப்பதனாலும் இருப்பவர்கள் நூலறிவை இனிமையாக பேசுவார்கள். நம்ம வகுப்புல நான் அதனால தான் எல்லா வகுப்புலையும் அறிவை எதா மாற்றிக்கிடுங்க, அனுபவமாக மாற்றுங்கன்னு சொல்கிறோம். வெறும் பேசுவதனால் மட்டுமே சமயம் வராது. நேற்று முழுவதும் நான் வகுப்படுத்த இடத்துல அதான் சொல்லியிருந்தேன். வெளியூரில் வகுப்பெடுக்கும்போது இன்றைய வகுப்பை நீங்கள் எதா மாற்றிக்கிடுங்க, அனுபவ வகுப்பாக மாற்றுங்க, உணர்வாக மாற்றிக்கொள்ளுங்க. ரெண்டாவது வரிக்கான பொருள், கற்றிருந்தும் அந்த பேசுகின்ற விஷயத்தை நாம் அனுபவமாக உணர்ந்திருக்கணும். பேரின்பம்னு பேசுனா போதாது, பேரின்பம் நம்மால் என்ன செய்யப்பட்டிருக்கணும், உணரப்பட்டிருக்கணும். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே, எல்லாம் கரெக்டு தான். அதெல்லாம் அனுபவமாக இருக்குதான்னு பார்க்கணும். ஊற்றான உன்னார் அமுதே, ஊற்றான உன்னார் அமுதேன்னு பாடுறோமே தவிர இறைவன் என்ன செய்யலை, இன்னும் ஊற்ற ஆகலை. அதுதான் அந்த அனுபவத்தை நோக்கி பயணம் செய்யுங்க. அதான் அந்த அனுபவம் இல்லாத நிலையை ரெண்டாவது வரியில சொன்னார். மூன்றாவது வரியிலேயே நாலாவது வரியிலே என்ன சொல்றாருன்னா, இவ்வாறு இருவகையாக மனிதர்கள் இருக்கிறாங்க. முதல் வரியில சொன்ன மாதிரி ஒரு செக்டார், ரெண்டாவது வரியில சொன்ன மாதிரி ஒரு செக்டார், மூணாவது சொல்றாரு இந்த இப்படி இருவகையினராக இருக்கிறாங்க, உயர்ந்த பொருளை அறியாமல் இருக்கிறாங்க.
அவர்கள் இறங்கத்தக்கவர்கள்ங்கிறார். இறங்கத்தக்கவர்கள். இந்த மந்திரத்தில் கழிந்த பொருள்னு வார்த்தை இருக்கும். கழிந்த பொருள்னா உயர்ந்த பொருள்னு அர்த்தம். அதாவது காலத்தை வெல்லுவதற்கு ஊக்கம் இதெல்லாம் தேவைங்கிறது இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டது. மந்திரத்தின் பொருள் பார்க்கலாம். காண இயலாதார் கழிந்தோடி போவார்கள். அதாவது இவ்வாறு மேலே சொல்லப்பட்ட மாதிரி இறைவனுடைய அருளை பெற முடியாதவர்கள் காலச்சக்கரத்துக்குள் சிக்கிக் கொள்வார்கள். யார் மாதிரி தப்பிக்க முடியாது, மார்க்கண்டேயர் போல தப்பிக்க முடியாது. நாணைகளார் நயம் பேசி விடுவார்கள். அதாவது அந்த சிவராஜையா சொல்லுவார், அந்த சமத்தூர் சிவராஜையா, நீ பேசும் சன்மாக்கியா வாழும் சன்மாக்கியான்னு கேட்பார். அதை வாழுதல் என்பது அனுபவித்தல். சமயத்துறை எதாக இருக்கணும், வாழ்வதாக இருக்கணும். எங்கள் ஆசிரியர் எங்களுக்கு நடத்தும்போது சொல்லுவார், லட்டே பார்க்காத ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, லட்டே பார்க்கல, அமெரிக்கர்கள் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இந்த ஏரியா ஒரு 25 அமெரிக்கர்கள் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட எதை பற்றி பேசுகிறோம்? லட்டு எல்லோ கலரில் இருக்கும், மினி மினி ரவுண்டாக இருக்கும், பிறகு மெனி மெனி ரவுண்டாக இருக்கும், பிறகு பெரிய ரவுண்டு, இப்படி இங்கிலீஷில் என்னென்னமோ உங்களுக்கு தோன்றதெல்லாம் சொல்கிறீங்க. ஒரு மணி நேரம் கழித்து என்ன தோணுதுன்னு கேட்டால் அவருக்கு எதை பற்றி அறிவு வரும்? அவருக்கு லட்டை பற்றி அனுபவம் வர்றதுக்கு லட்டு சாப்பிட வைக்கணும். அதுக்கு பிறகுதான் அவர் எதை பற்றி எதை சொல்லுவார். அந்த அனுபவத்திலையுமே வெரைட்டியாக வரும். ரொம்ப இனிப்பு சாப்பிட்றவங்க இனிப்பு போதாதும்பாங்க. ரொம்ப இனிப்பு நிறையா அதுலேயுமே 10 பேர்ட்ட கேட்டால் எத்தனை ஸ்டேட்மெண்ட் வரும்? 10 ஸ்டேட்மெண்ட் வரும் அப்படிம்பார். அதனால் அனுபவங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுதான் இதில் சொன்னார், பேசுவதனால் மட்டுமே போதாது, வாழ்வதாக இருக்கணுங்கிறது சொன்னார். காண இயலாதார் கழிந்த பொருளெல்லாம் காணகலாமத் கழிகின்றவாறு. இப்படி இருவகையினராக இருக்கிறாங்க. உயர்ந்த பொருளை அறிய முடியாமல் இருக்கிறாங்க. கடைசியில் அதில் என்ன சொல்கிறாராம், குறிப்பு எச்சம் அல்லது சொல்லச்சம் சொல்கிறார் உரையாசிரியர். இந்த நிலையில் இருப்பவர்கள் எனது சாதனத்தில் குறை வந்துட்டுல்ல, அதனால் நாம் இறக்கப்பட வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். இந்த அளவில் வகுப்பை நாம் நிறைவு செய்கிறோம். அன்னம்பாலிப்புக்கு பிறகு நம்ம அடுத்த செயலுக்கு போகலாம். சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம்.